வணக்கம்ண்ணா, உங்கள் பேர், இந்த பண்ணை எங்கே இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா வணக்கம்ண்ணா, நம்ம பேர் முனுசாமிண்ணா. நம்ம ஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்பொழுது MS நாட்டுக்கோழி ஃபார்ம்ண்ணா, நல்லம்பள்ளி தாலுக்கா, தருமபுரி மாவட்டம்ண்ணா.
சரி. சரிங்கண்ணா. இப்போ இந்த பண்ணையில் நம்ம என்ன வகையான கோழிண்ணா பார்க்க போகிறோம்?
இந்த பண்ணையில் நம்ம பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்பொழுது அசில் கிராஸ் பெருவிடை ரகம் பார்த்துட்டு இருக்கோம்ண்ணா, நாட்டுக்கோழி.
ஓ சரிங்க. இப்போ இந்த அசில் கிராஸ் பெருவிடைன்னா அது என்ன மாதிரியான கோழினா எப்படிங்க?
ஆனால் இது வந்து அசில் கிராஸ் பெருவிடை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு 4.5 மந்த்தில் ஓகேவா கறிக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெருவிடை ரகம்ண்ணா.
ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா முட்டை உற்பத்திக்கு ஒரு 20-25 முட்டை தான் வைக்கும்ண்ணா. மெயினாக பார்த்தோன்னா கறி உற்பத்தி என்ன ஒரு 4.5 மாசத்துல அப்படின்னு பார்க்கும்பொழுது பெட்டை கோழி எல்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 2.5 கேஜியும், சேவலெல்லாம் பார்த்தோன்னா ஒரு 3.25 3.5 கேஜியும் கிடைக்கும்ண்ணா.
சரிங்க. ஆ
ஒரு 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 4 to 5 மாசத்துலண்ணே.
ஓகே.
இதனுடைய பர்பஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது மெயினாக கறிக்காக பயன்படுத்தணும்ண்ணா. இன்னைக்கு கறி தேவை அதிகமாக போயிட்டு இருக்குண்ணா. இன்னைக்கு கறி இல்லாமல் யாரும் இல்லைண்ணே.
சரிங்க.
அதனால வீட்டுக்கு தேவைப்படுறவங்க அல்லது ஒரு விசேஷத்துக்கு தேவைப்படுறவங்க அல்லது ஒரு ஃபார்ம் வைக்கிறவங்க அப்படின்றத கறிக்காக பயன்படுத்தினா இந்த நாட்டுக்கோழி பெருவிடை யூஸ் பண்ணி வளர்க்கலாம்ண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணே. இப்போ நீங்கள் இந்த கோழிகளை எந்தெந்த ஊருக்கெல்லாம் நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் இந்த கோழிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா பக்கமே டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஓ சரி சரிங்க. இப்போது மினிமம் ஆர்டரு இல்லை இவ்வளோ எடுக்கணும் நீங்கள் அவ்வளோ எடுக்கணும்னா எந்த மாதிரிண்ணா எவ்வளோண்ணா எடுக்கணும்?
ஆனால் மினிமம் ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 50 அல்லது 100 குஞ்சு எடுத்தோன்னா பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்னா ஒரு 500 குஞ்சு அல்லது ஒரு 400 குஞ்சுக்கு மேலே எடுத்தாவே நம்ம டேரெக்டாக டோர் டெலிவரி கொடுக்குறோம்ண்ணா.
சரிங்க. ஓ 500 குஞ்சு எடுத்தால் நீங்களே வந்து டேரெக்டாக டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆமாம், நாமளே டேரெக்டாக டோர் டெலிவரி கொடுத்துறோம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இப்போ அந்த பஸ்ஸில் ட்ரெயினில் அனுப்புறதெல்லாம் எப்படிண்ணா சார்ஜஸ்லாம் எப்படி கஸ்டமர் தானேண்ணா?
சார்ஜஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது பஸ்ஸில் அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம பேக்கேஜிங் போட்டு பஸ்ஸை வச்சுட்டு பஸ்ஸில் வந்து கண்டக்ட் நம்பரு, வண்டி நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிடுவோம்ண்ணே.
சரிங்க.
அவங்க கஸ்டமர் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த பாக்ஸுக்கு உண்டான லக்கேஜ் எவ்வளோ வருமோ அந்த லக்கேஜை கொடுத்துட்டு அவங்க எடுத்துக்கலாங்கண்ணே.
ஆ ஓகேண்ணே.
ட்ரெயினில் போடும்போது அவங்க கண்டிப்பாக லக்கேஜ் கொடுத்துடணும்ண்ணே.
ஓ இப்போது கோழிக்கான அமௌண்ட்டு தனி, இப்போ டெலிவரிக்கான அமௌண்ட்டு தனியாக கஸ்டமர் கொடுத்துடணுங்களா?
ட்ரெயினில் முன்கூட்டியே லக்கேஜ். ஆமாம், டெலிவரிக்கான உண்டான அமௌண்ட்டு தனியண்ணே.
சரி சரிங்கண்ணே. ஓகே ஓகே. இப்போது எவ்வளோ கோழினா மினிமம் எடுக்கணுங்கண்ணே?
ஆனால் மினிமம் பார்த்தோன்னா ஒரு 50 அல்லது 100 குஞ்சு எடுத்தால் பஸ் மூலியமாக அல்லது ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
சரிங்க.
அதுக்கு மேலே ஒரு 500 எடுத்தோன்னா டேரக்ட் டெலிவரி கொடுக்குறோம்ண்ணா.
சரி சரிங்கண்ணே. இப்போது இதுக்கு தீவன முறை அப்புறம் நோய் மேலாண்மையெல்லாம் எப்படிண்ணா அது?
ஆனால் இது நோய் மேலாண்மை அப்படின்னு பார்க்கும்பொழுது இது மேக்ஸிமம் பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு நாள் குஞ்சுலேருந்து வளர்க்கும் போதும் ப்ரூடிங் போட்டுடணும் நீட்டாக.
சரிங்க.
அதனால கொஞ்சம் நோய் வர்றதுக்கு அதிகமாக கட்டுப்படுத்திக்கலாம்ண்ணா, நோய் வராது.
ஓகே.
அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு நாள் குஞ்சில் பார்த்தோன்னா பணமெல்லாம் அல்லது நாட்டு சக்கரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோங்க.
சரிங்க. ஆ
ஒரு 3 நாளில் பார்த்தோன்னா ஒரு லெக்ஸின் ஒன்று பவுடர் ஒன்று கொடுப்போங்க.
சரிங்க.
7 நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு F1ங்க.
ஓகே.
12 நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு ஐபிடி, 21 நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு லசோரா ஒன்று கொடுத்துருவோம்ண்ணா.
சரி சரிங்க.
இது இடைப்பட்ட பகுதியில் அப்படின்னு பார்க்கும்போது சளி மருந்து ஒன்று ஆட் பண்ணிடுவோம்ண்ணா.
சளி மருந்துங்களா?
ஆமாம், சளி மருந்து பார்த்தோன்னா இந்த மருந்து அசித்ரால் என்ற மருந்து, இந்த சளி மருந்து அசித்ரால் என்ற மருந்து, இந்த மருந்து பார்த்தோன்னா ஆட் பண்ணிடுவோம்.
எந்த மருந்துங்கண்ணா? சரிங்க.
நம்ம தமிழ்நாடு முழுவதும் கேட்குறவங்களுக்கு இந்த சளி மருந்தை வந்து பார்த்தோன்னா நம்ம கொரியரவோ அல்லது வேறு எது மூலியமாவோ அனுப்பிடுறோம்னா கஸ்டமருக்கு.
ம் சரிங்கண்ணா.
வேறு மருந்து ஏதாவது கிடைக்கலனா கூட நம்ம இங்கிருந்து என்ன பண்ணுறோம்னா கொரியர் மூலியமாக நம்ம அனுப்புகிறோம்னா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மருந்து எல்லா தவளையும் கிடைக்குமா இல்லை ஒரு சில தவளை மட்டும் தான் கிடைக்குங்களா?
ஆனால் ஒரு சில இடத்துல கிடைக்கலாம், ஒரு சில இடத்துல கிடைக்காமலையும் போகலாம்.
ஆ
அதனால பார்த்தோன்னா உங்களுக்கு வாய்ப்பு இல்லைண்ணே.
சரி, சரிங்கண்ணே. ஓகே, ஓகேண்ணே. இப்போது இந்த கோழி வந்து பொட்டைக்கோழி எவ்வளோ வரும்? சேவல் எவ்வளோண்ணா வெயிட் வரும்?
ஆனால் பெட்டைக்கோழி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா ஏற்கனவே, பெட்டைக்கோழி வந்து பார்த்தோன்னா ஒரு 2.25 2.5 கேஜியும், சேவல் வந்து அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு 3.25 3.5 கேஜியும் வளரும்ண்ணே.
ம். சரிங்கண்ணா. இப்போ இது நம்ம தோட்டத்தில் ஓப்பன் டைப்பில் விட்டு வளர்த்துறாங்களா? தென்னந்தோப்பில் இந்த மாதிரி வீட்டில் ஓப்பன் டைப்பில் விட்டு வளர்த்துறாங்களா?
ஆனால் அருமையாக வளர்க்கலாம்ண்ணே. ஓகேவா?
ஆ.
தோப்பு, புளியந்தோப்பு, மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, இந்த மாதிரி தோப்புலாம் வளர்க்கும் போது அதான் அட்டகாசமாக வளரும்ண்ணே.
ஆ. ஓ! நல்லா வால் முடியெல்லாம் சைனிங் நல்லா வருங்களா?
ஆமாம், நல்லா அட்டகாசமாக, ஆமாம், ஒரிஜினாலிட்டி அட்டகாசமாக வளரும்ண்ணே.
சரி, சரி, சரிங்கண்ணே. சரிங்கண்ணே. இப்போ இந்த கோழிகளுடைய விலையை பற்றி சொல்லலாங்களா?
இன்னைக்கு இதனுடைய ஒரு மாதத்துக்கு இதனுடைய மார்க்கெட் ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது 110 ரூபா போயிட்டு இருக்குண்ணே.
ஆ. 110 ரூபாங்களா?
110 ரூபா போயிட்டு இருக்கு. 10 ரூபா குறையலாம் அல்லது 10 ரூபா ஏறலாம்ண்ணா.
சரிங்க.
இன்னைக்கு வந்து 10 ரூபா 110 ரூபா போயிட்டு இருக்குண்ணே.
ஓகே. இப்போது மினிமம் 30 கோழி எடுக்கிறவங்களுக்கு இது ரேட்டு தான். 2 கோழி எடுக்கிறவங்க, 1000 கோழி எடுக்கிறவங்க இந்த ரேட்டு தானுங்களா?
ஆனால் அப்படி இல்லைன்னா 30, 50, அந்த 100 கோழி எடுக்கிறவங்களுக்கு அந்த 110 ரூபா ரேட் பண்ணி கொடுக்குறோம்ண்ணே. ஒரு 500 கோழி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு ஒரு 10 ரூபா கம்மியாகவே கொடுக்குறோம்ண்ணே.
சரிங்க. ஓ! ஏண்ணா அது மற்றவங்களுக்கும் அந்த ரேட் பண்ணி தர மாட்டீங்களா?
இல்லைண்ணா நம்ம பண்ணுறோம் இல்லைன்னு இல்லைங்க, ஒரு அதிகமாக எடுக்கும் பொழுது பார்த்தோன்னா நமக்கு இந்த கோழிகள் வந்து பார்த்தோன்னா நம்ம சேல்ஸ் பண்ணுறது ஒரு இதாக இருக்குண்ணே.
சரிங்க.
50 கோழி 100 கோழி எடுக்கிறவங்களுக்கு நம்ம போய் சேலத்தில் போட்டால் நம்ம கொஞ்சம் அதுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்குண்ணே.
ஓ!
அதனால வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு அந்த ஒரு ரேட்டும் ஒரு 500 குஞ்சுக்கு மேலே எடுத்தோம்னா கண்டிப்பாக குஞ்சுக்கு மேலே ஒரு 10 ரூபா ஒரு 5 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறோம்ண்ணே.
ஓ! சரி, சரி. இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கெலாம் அவங்க தனியாக அமௌண்ட் கொடுத்துடணும்.
இல்லைண்ணா, டிரான்ஸ்போர்ட்டு கூட நம்ம 500 குஞ்சு எடுத்தோம்னா ஃப்ரீ டெலிவரியாக கொடுக்குறோம்ண்ணே.
ஃப்ரீ டெலிவரியே கொடுத்துறீங்களா?
ஆமாம், 500 குஞ்சு எடுத்தோன்னா டேரெக்டாக ஃப்ரீ டெலிவரிண்ணா.
ஆ.
அந்த ஃப்ரீ டெலிவரியோட சேர்த்து தான் 100 ரூபாய்க்கு அல்லது 105 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்ண்ணே.
ஓ! சரி, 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 சரிங்கண்ணே. இப்போது இதுக்கு
கோழி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் மக்களே, இப்போ இந்த கோழிலாம் நம்ம பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தயாராக உள்ள கோழிங்க. விற்பனைக்கு தயாரானா இப்போ இந்த கோழி வந்து 33 நாள் ஆகுதுங்க. 30 கம்ப்ளீட்டாக ஒரு மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. இந்த கோழிகளெல்லாம் ஒரு மாதம் கம்ப்ளீட்டான கோழிங்க. ஸோ இதை நீங்கள் வேணுன்ற மக்கள் வந்து ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எல்லா வகை இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா வகையான கோழியுமே இருக்குங்க. ஓகேங்களா அண்ணா? நன்றிண்ணா. இவ்வளோ நேரம் உங்களுடைய பிஸியான ஷெட்யூல்லையும் நம்மளுக்கு நேரம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் நம்ம பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணே. இப்போது உங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறது, உங்கள் விலாசம் கொஞ்சம் சொல்லி முடிச்சிருங்கண்ணே.
கோழி தேவைன்றவங்களுக்கு நமக்கு MS Nattukozli ஃபார்மை கான்டாக்ட் பண்ணலாண்ணே.
சரிங்க.
நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்பொழுது 99 40 80 51 57ண்ணே. இந்த நம்பரை கூப்பிட்டேன்னா கஸ்டமருக்கு நான் ஃபோன் பேசுவேண்ணே. எவ்வளோ குஞ்சு தேவைனாலும் நம்ம இங்கேருந்து டேரெக்டாக டெலிவரி கொடுக்கலாம், அல்லது பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமாகவும் டெலிவரி கொடுக்கலாம்ண்ணே.
சரிங்கண்ணே. நன்றி, வணக்கம்ண்ணே. இப்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப தேங்க்ஸுங்கண்ணே.
ரொம்ப நன்றிண்ணே.